அதை மட்டும் சொல்லிடுப்பா.
அம்மா நல்லதுக்காக தான் நான் பண்றேன்.
கடுப்பாயிரும். ஐயோ உள்ள குட்டிக்காரன் சார் நானு. சார் ஒரு பையன் ஒரு பொண்ணு.
அதெல்லாம் பண்றேன்.
ஐயோ ஏன் நல்லதுக்குதான். முதல்ல இங்க இருந்து நீ கிளம்பு.
போடா போடா, கல் எடுத்து மண்டை உடைச்சிடும்டா. போயிடுறா போயிடுறா.
பாரு, அடுத்த வாரத்துக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டேன்.
என்னது டிக்கெட்டா?
சும்மா நல்லா பார்த்தாலும் பரவாயில்ல, நேத்து தோத்து போயிட்டோமா திருப்பி பார்க்கும்போது எரிச்சலா இருக்கு எனக்கு. என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே.
ஊருக்கு தான் மாஸ்டர். ஆனா பார்வதி மட்டும் போல, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போறோம்.
கலட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா?
ரூம்ல தங்க போறேன், ஷூட்டிங்ல ஒன்னா சேர போறோம்.
ஒண்ணு சேர போறீங்களா?
வேண்டாம்
வேண்டாமா அப்படின்னா கேட்க போறீங்க? நிறைய சொல்லுங்க, எதுக்கு ஊத்தி வைப்பான்?
வரதுக்கு உனக்கு நேரம் சரியா?
மேய்க்கிறதுக்கு வேணா ஆடா மாடாமா? ஏமா மீனாவை பார்த்தா உங்களுக்கு ஏதாவது சொல்லிட்டே இருக்கணுமா?
இதே வேலையாத்தான் அலையிறீங்களாடா?
வேற எங்களுக்கு என்ன சார் வேலை? இது ஒண்ணுதானே வேலை எங்களுக்கு.
சென்னையில தெருக்கு தெரு தெரியுறீங்க.
ஆமா.
என்னடா இது?
என் ரிப்போர்ட் கார்டு தாத்தா.
அப்படியா?
டாடி.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
கூடன்னு சொல்லிருக்கேன்ல.
அத்தை கூப்பிட்டா பரவாயில்லன்னு அவர்தானே அத்தை சொன்னாரு.
நான் எடுத்துக்க முடியுமா?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும்
போடுங்க.
எதுக்குடா?
என் ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் நீங்க தான் சைன் பண்ணணும்.
உன்னைய பார்த்தாலே எந்த பக்கம் அடிச்சாலும் உடம்புல விழுகிற மாதிரி தெரியுது. நல்லா தூக்கி வச்சு உள்ள வச்சு குத்து குத்துன்னு குத்திடுவேன்.
எதுக்குடா மனோஜ் கிட்ட கேக்குற?
ரிப்போர்ட் கார்டுல மம்மி இல்ல டாடி தான் சைன்.
எழுதி கேப்பான் போல.
ஆமா ஆமா, இவர் அப்படியே ஆயிரம் கோடி சொத்துக்கு அதிபதி, அதை எழுதி கேட்க போறாங்க.
வீர்ல பாதியை வாங்கி குடிக்கிறதுக்கு வந்திருக்க, இதுல எனக்கு பில்டப். டேய்
டேய் கிரிஷ், சைன் தானே கூட நானே போடுறேன்.
இல்ல இல்ல, டாடி தான் சைன் பண்ணணும்.
த்ரீன்னு வைக்கலாம்.
முடிஞ்சு போச்சு. குழப்பம் முடிவு பண்ணிட்டீங்க.
அதான் கிடையாது தம்பி.
கிண்டுங்க, கிண்டுங்க.